வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி பெற திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் திருவள்ளூர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்திலை ஆதரித்து திமுக எம்எல்ஏ ராஜேந்திரன் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது கடந்த 5 ஆண்டுகளாக திமுக எம்பிக்கள் தொகுதி பக்கம் எட்டி கூட பார்க்கவில்லை என பொதுமக்கள் கேள்வி எழுப்பதால் ஆத்திரமடைந்த எம்எல்ஏ ராஜேந்திரன், யோ தைரியம் இருந்தா மேல வந்து கேளு என ஒருமையில் திட்டி மிரட்டிய நிகழ்வானது அரங்கேறியுள்ளது.
என்னது? யாரு? யோ, இங்க வந்து கேளு, அங்க நின்னு எதுக்கு பேசிக்கிற? இங்க வா, மேல வா, நான் பதில் சொல்றேன். மேல வா, பதில் சொல்றேன்.
திமுக எம்எல்ஏ ராஜேந்திரன் இந்த ஆணவ பேச்சுக்கு பல தரப்பினரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக விடியல் ஆட்சி தருவதாக சொல்லி ஆட்சிக்கு வந்த திமுக அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் மக்கள் நலனில் அக்கறை இல்லாமல் அனைத்து துறைகளிலும் கொள்ளையடித்துவிட்டு தற்போது மக்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் வாக்களித்த மக்களை மிரட்டி வருவதாகவும், ஆட்சி அதிகாரம் இருக்கும் திமிரில் எவ்வளவு ஆணவமாக பேசினாலும் அதை பார்த்து கொண்டு மக்கள் அமைதியாக இருப்பார்கள் என்ற எண்ணம் திமுகவினருக்கு இருப்பதால் தான் கேள்வி கேட்கும் மக்களை மிரட்டி வருவதாகவும், திமுகவினரின் இந்த கேடுகட்ட செயலுக்கு தான் முதல்வர் ஸ்டாலின் காலிச்சேர்கள் முன்பு உரையாற்றி வருவதாகவும், குறிப்பாக வாக்கு சேகரிக்க சென்ற முதல்வர் ஸ்டாலினை வழிமறித்து பெண் ஒருவர் சரமாரியாக கேள்வி எழுப்பியதற்கு பதில் சொல்ல முடியாமல் முதல்வர் ஸ்டாலின் நழுவி சென்றதும் கவனிக்கத்தக்கது.